கும்பராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம், அதாவது Tamil வருடம் முதல் முதல் மாதம் சித்திரை மாதம். இந்த விஸ்வாவசு வருடத்துடைய முதல் மாதம் சித்திரை மாதம். கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது சூரியன் மேஷ ராசியில உச்சமாகி சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதம் பத்தாம் தேதி வாஸ்து நாள், அதாவது வருஷத்துலேயே எட்டு நாள் தான் வரும். அன்றைய தினம் கிரக ஆரம்பம், மனை வீடு மனை கொள்வதற்கு சிறப்பான நாள் சித்திரை பத்தாம் தேதி வாஸ்து நாள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சித்திரை பதினேழாம் தேதி அட்சய திருதியை. அன்றைய தினம் தங்கம் வாங்குவதற்கும் கௌரி அம்பாள் பூஜை வழிபாடு செய்வதற்கும் சிறப்பான நாள். சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சித்ரா பௌர்ணமி, அதாவது பார்த்தீங்கன்னா சித்திரகுப்த பூஜை, அதாவது யமனுடைய கணக்காளர், நம்மளுடைய எல்லா கணக்கு வழக்கையும் பார்க்கக்கூடிய சித்திர அவருடைய பூஜை சித்திரகுப்த பூஜை. அன்றைய தினம் அவரவர் இஷ்ட தெய்வத்தை நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்யும் பொழுது நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி. சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி. ரிஷப ராசியிலிருந்து குரு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சித்திரை மாதம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மசனி விலகிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி மிக அமோகமாக இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்தை நாதித்த குரு போய் அஞ்சாம் இடத்துக்கு சிறப்பான திரிகோண ஸ்தானத்தில் அஞ்சாம் இடத்து குரு, அதாவது பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தானம் புத்திஸ்தானம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துக்கு குரு வராரு. மிகச்சிறப்பான அதிர்ஷ்ட குருவாக வரப்போகிறார் இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு கும்பராசிக்கு. அது குரு பெயர்ச்சி பலனாக தனியாக பார்ப்போம். ஆக இந்த பா இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை அப்பன் திருவிடையே நிற்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படி அர்த்தம்னா, இந்த சித்திரை மாதம் சூரியன் உச்சமாக இருப்பார். சூரியனுடைய அதிதேவதை சிவபெருமான். சிவபெருமானுக்கு திருவிழாக்கள் நடக்கூடிய மாதம் தான் சித்திரை மாதம். தெருக்களிலே வந்து வீதி உலாக வந்து அருள்பாலிப்பார், அதான் அதனுடைய அர்த்தம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம் தான் ராமானுஜர் பிறந்தது. இந்த சித்திரை மாதம் தான் நவகிரகங்களில் புதன் பிறந்தது. இந்த சித்திரை மாதம் தான் ஆதிசங்கரர் பிறந்தது. இந்த சித்திரை மாதம் தான். ஒருவர் அரசியல்லையும் சரி, ஆன்மீகத்திலையும் சரி, மருத்துவத்துறையிலையும் உச்சமாகணும் அப்படின்னா அதுக்கு சூரியனுடைய அருள் வேணும். இந்த சூரியன் அதிக, அதாவது உச்சமாக இருக்கக்கூடிய மாதம் தான் இந்த சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு அக்னி நட்சத்திர தோஷம் வரும். அதில் வந்து சுபகாரியங்களை தவிர்க்கணும். ஆக இப்படிப்பட்ட சித்திரை மாதத்தில் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து ஸ்தானம். இந்த மூணாம் இடத்திற்கும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். ஆறாம் இடங்கிறது நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம், பிளஸ் உத்தியோகஸ்தானம். உத்தியோக காரகன் செவ்வாய், உத்தியோக ஸ்தானம் வந்து ஆறாம் இடம். அங்கே போய் செவ்வாய் சஞ்சரிக்கிறார், நீச்சமாகி சஞ்சரிக்கிறார். அப்போ உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, உத்தியோகம் சம்பந்தமான உயர்ச்சி, அதாவது உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதாவது மூணாம் இடங்கிறது நம்மளுடைய வெற்றி ஸ்தானம். அவர் போய் ஆறில் இருக்காருன்னா எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, நோய், எதிரி, வம்பு, வழக்கடெல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. ஆறில் செவ்வாய் இருக்கிறது யோகம். இந்த மாதம் முழுவதும் கும்பராசிக்காரர்கள் முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்யும்போது யோகமாக நோய், எதிரி, வம்பு, வழக்கடெல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். உத்தியோகத்திலே பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். மூணாம் இடங்கிறது இளைய சகோதர ஸ்தானம். இளைய சகோதரிடத்தம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இந்த ஒப்பந்தம், கையெழுத்து, இந்த மாதிரியான ஜாமீன் கையெழுத்து, இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் இடங்கிறது தகவல் தொடர்பு ஸ்தானம். அதாவது உங்களுக்கு வர செய்தி வந்து இடையிலே தடைப்படக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. பத்தாம் இடத்து அதிபதியாக வருதா? பத்தாம் இடங்கிறது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம். தொழிலிலே போட்டி, பொறாமைகள், எதிரிகள் இருக்கக்கூடும். கன கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா பத்தாம் இடம் தொழில், ஆறாம் இடம் எதிரி. அப்போ பார்த்தீங்கன்னா தொழிலில் எதிரிகள் இருக்கக்கூடிய அமைப்பு, போட்டி பொறாமைகள் எல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு, தொழில் போட்டிகள் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கவனமாக இருக்க வேண்டும். முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் பொழுது அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடம். நாலாம் இடங்கிறது தாயார் ஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம், மனை இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் நாலாம் இடம். அதே போல் சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடங்கிறது தந்தை ஸ்தானம், பாக்கிய ஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். இந்த ஒன்பதாம் இடத்திற்கும் நாலாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வாக்கு, தனம், குடும்பம், வருமானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலே உச்சமாகி சஞ்சரிக்கிறார் மாதம் முழுவதும். இது ஒரு சிறப்பான நிலை. கையிருப்பு பணத்துக்கு அதிபதி வந்து சுக்கிரன் ரெண்டில் இருக்காருன்னா பொருளாதார சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும், கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கும், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும் அல்லது கடன் அடைக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதார சம்பந்தமான ரொட்டேஷன் நடக்கும். நாலாம் இடத்து அதிபதி ரெண்டில் இருக்காருன்னா அசையா சொத்துக்கள் மூலமாக வருமானம், வண்டி வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகம், வண்டி வாகனம் சம்பந்தமான யோகம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு அல்லது வாகனத்தை நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு. அதே போல் ஒன்பதாம் இடத்து அதிபதி ரெண்டில் இருக்கார் அப்படின்னா உயர்கல்வி உயர்கல்வி கற்கக்கூடிய அமைப்பு, தொலைதூர பயணம் சக்சஸ் ஆகும். அதாவது வெளிநாடு சம்பந்தமான பாஸ்போர்ட் விசாவுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு யோகமான காலம், பாஸ்போர்ட் விசா கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் அதிர்ஷ்டம், அதாவது ஒம்பது ரெண்டு ஒம்பது ரெண்டு எப்பெல்லாம் சம்மந்தப்படுதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், பொருளாதாரம் சம்பந்தமாக குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமாக நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ரெண்டு ஒம்பது சம்பந்தப்படும் பொழுது. ஆக சுக்கிரன் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்ப, வருமான ஸ்தானத்தில் உச்சமாகி மிக அற்புதமாக சஞ்சரிக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம்.
அதே முயற்சி ஸ்தானம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாம் இடம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடங்கிறது ஒரு ஜாதகத்துக்கு புத்திரஸ்தானம், புத்தி ஸ்தானம், சிந்தனை, செயல்திறன் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் அஞ்சாம் இடம். இந்த அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடையவர் புதன். இந்த மூணாம் இடத்து அதிபதி செவ்வாய் வந்து ஆறில் மறைவது வந்து முயற்சி, அதாவது நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி வந்து மூணாம் இடம். அவர் ஆறில் மறைகிறாருன்னா நம்ம ஃபஸ்ட்டு முயற்சி வந்து தடைபடும், அப்புறம் நடக்கும். அது மட்டும் கவனமாக இருக்கணும். அது முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் பொழுது அது சக்ஸஸ் ஆகும். அஞ்சுக்கும் எட்டுக்கூடிய புதன் உங்கள் ராசியில் ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். எது வரைக்கும்? மே மா இந்த சித்திரை மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும். அதாவது அஞ்சாம் இடத்து அதிபதி ரெண்டில் சஞ்சரிப்பது யோகம். அஞ்சாம் இடங்கிறது புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன்லாம் சொல்லக்கூடிய இடம். நீச்சமாகி நீச்சபங்க ராஜயோகமாக சஞ்சரிக்கிறார். ஏன்னா புதன் நீச்சம் ப்ளஸ் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால நீச்சபங்க ராஜயோகமாக சஞ்சரிக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதே போல் பூர்வீகம் சம்பந்தமான வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு நட இடத்தையோ இடத்தையோ நிலத்தையோ விற்று அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி எட்டாம் இடத்து அதிபதியும் அவர் தான். எட்டாம் இடத்து அதிபதி ரெண்டில் இருக்காருன்னா குடும்பத்தில் உள்ளவரிடம் வாக்குவாதத்தை மட்டும் தவிர்க்க வேண்டும். ஏன்னா ஒரு சில சங்கடங்களும் இருக்கும். அதனால் வாக்குவாதத்தை தவிர்த்தால் சக்ஸஸ் ஆகும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். ஏழாம் இடத்து அதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே உச்சமாக சஞ்சரிக்கிறார். ஏற்கனவே செவ்வாய் வந்து ஆறில் மறைகிறார் அந்த ராசிநாதன். அது வந்து எடுத்த காரியத்தில் ஃபஸ்ட்டு தோல்வி, அதாவது ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் ஜெயிக்காமல் அடுத்தது அட்டம்ப்ட் ஜெயிக்குங்கிற அமைப்பு. ஆனால் ஏழாம் இடத்த அதிபதி சூரியன் மூணில் சஞ்சரிக்கும் போது எடுத்த காரியம் எடுத்த எடுப்பிலே வெற்றி அப்படிங்கிற அமைப்பு தான். ஏன்னா மூணாம் இடத்துல தைரியம், வீரியம், பராக்கிரமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் சஞ்சரிக்கிறார் அப்படின்னா அது நன்மை. இளைய சகோதரத்துடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கரு செலுத்த வேண்டும். அவர்களுக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது கீர்த்தி ஏற்படும். எப்பவுமே இந்த சூரியன்கிற புகழுக்கு அதிபதி, கீர்த்திக்கு அதிபதி, லேண்ட்மார்க், அதாவது அவருக்கு வந்து புகழ் அந்தஸ்து கௌரவத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா சூரியன் தான். அப்போ புகழ் அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் இடங்கிறது தகவல் தொடர்பு, நான் செய்திகள் எல்லாம் வந்து சிறப்பாக சேரும். அதே போல் மூணாம் இடங்கிறது நம்மளுடைய ஒத்த பத்திரப்பதிவு, கையெழுத்து, இந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ அரசு சம்பந்தமான ஒப்பந்தம், கையெழுத்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. சூரியங்கிறது அரசு கிரகம், மூணாம் இடத்துல இருக்கார், உச்சமாக இருக்கிறார். அப்போ அரசு சம்பந்தமான புதிய ஒப்பந்தம், கையெழுத்து, கான்ட்ராக்டர் இதெல்லாம் கிடைத்து கிடைத்து கிடைக்கக்கூடிய அமைப்பு, மிகச் சிறப்பான காலம். அப்போ மூணாம் இடத்துல சூரியன் தைரியஸ்தானத்தில் இருக்கார், இந்த மாதம் முழுவதும் உச்சமாக இருக்காருன்னா எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏன்னா தைரியத்தை, அந்த அசட்டு தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பொதுவாகவே இந்த மாதம் சித்திரை முப்பத்தி ஒன்றுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு அஞ்சில் வரார். மிக அற்புதமான குரு இருக்கார், அதிர்ஷ்ட குருவாக வரப்போகிறார். ஆக இந்த மாதத்திலிருந்து கும்பராசிக்காரர்களுக்கு, ஏன்னா ஜென்ம சனி வந்து விலகிடுச்சு. ஏழரை நாட்டு சனியிலேயே ஜென்ம சனி தான் ஒருவருக்கு அதிகப்படியான துன்பத்தை தர்றது, அதுவே விலகி பாதசனியாக மாறிட்டார். அதனால இப்போ குரு பெயர்ச்சியும் மிக சிறப்பாக இருக்கிறது. அப்போ படிப்படியான முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய முன்னேற்றத்தை தரக்கூடிய, அதாவது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் படிப்படியான முன்னேற்றத்தை தரக்கூடிய கிரக அமைப்பு தான் வருங்காலில் இருக்கிறதுனால குரு பெயர்ச்சி சிறப்பாக இருக்கிறதுனால இந்த மாதம் படிப்படியான முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பாகவே கும்பராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.